நமக்கு சோறு தான் முக்கியம்.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
அவ்வளவுதான்.
என்னடா என்னாச்சு? இவன் வேற ஒரு மாதிரியா இருக்கான்.
இல்ல, 4-5 மணி நேரமா நின்னுட்டே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒண்ணுமே முடியல, டயர்டா இருக்குடா.
டயர்டா இருக்கா? சரி, நீங்க மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுங்க. டேய், நீ போய் அங்க ரசம் ஊத்து, நான் உங்களுக்கு பரிமாட்டுறேன். வாங்கடா வாங்கடா, வா வா. அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை, பாத்துக்கலாம். உட்காருங்க.
போதும் போதும்.
சாப்பிடுங்க. இந்தாங்க, நல்லா சாப்பிடுங்க.
போதும் போதும்.
நம்மளெல்லாம் இங்க யாரும் கவனிக்க மாட்டாங்க.
டேய், உங்களை யார் ஃபர்ஸ்ட் இங்க உட்கார்ந்து சாப்பிட சொன்னது? இங்க எவ்வளவு வேலை போயிட்டு இருக்கு, நீங்க என்ன சாப்பிடுறதுக்கா வந்தீங்க? முதல்ல மூணு பேர் எந்திரி. வேலை நடந்துட்டு இருக்கு நாய்ங்களா?
சார், எதுக்கு எங்களை நாய்ங்கன்னு சொல்லிட்டு நீங்க கொலைக்கிறீங்க? ரொம்ப நேரம் நின்று வேலை செஞ்சதுனால டயர்டாகி பசிக்குது. நானுங்க அவங்கள நான் தான் உட்கார வச்சேன். ஓவரா பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் நாங்க பரிமாறி நீங்க சாப்பிடணும். உங்களுக்கு முன்னாடி நாங்க சாப்பிடக்கூடாது. ஏய், என்னடா பண்ற?
BCom first year.
நீடா?
MSc second year.
நீ?
BCA.
Students.